டெல்லியின் பிரசாந்த் விகார் பகுதியில் உள்ள CRPF பள்ளியில் கடந்த மாதம் வெடிகுண்டு விபத்து ஏற்பட்டிருந்த சூழலில் அதே பகுதியில் உள்ள PVR திரையரங்கம் அருகே நேற்று வெடிகுண்டு வெடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. டெல்லியின் ரோகிணி மாவட்டம் பிரசாந்த் விகாரியில் உள்ள PVR திரையரங்கம் அருகே மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள ஒரு பூங்காவில் வெடிவிபத்து ஏற்பட்டு அப்பகுதி புகை மண்டலமானது. இந்த சம்பவம் டெல்லியில் சட்டம் ஒழுங்கு நிலைமையை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது என டெல்லி முதல்வர் ஆதிஷி கண்டனம் தெரிவித்துள்ளார். வெடி விபத்தில் போது அந்த பூங்காவின் அருகே 3 சக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு அமர்ந்திருந்த ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டதால் அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த 50க்கும் மேற்பட்ட காவல் அதிகாரிகள் அப்பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்ததை அடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்ப நாய், தீயணைப்பு வாகனங்கள் ஆகியவை வரவழைக்கப்பட்டு அந்த இடம் முழுவதும் சோதனை செய்யப்பட்ட பிறகு NIA அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். வெடிகுண்டு வெடித்த இடத்தை சுற்றி சிதறி கிடந்த வெள்ளை நிற ரசாயன பவுடர் மற்றும் கட்டிகள் கைப்பற்றி NIA ஆய்வுக்கு அனுப்பியது. இந்த விபத்து பயங்கரவாதிகளின் சதியா அல்லது வேறு ஏதும் உள்ளூர் கலவரவாதிகளின் செயலா என காவல்துறை தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறது.